காமாட்சி தேவி கி ஜெய். ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. அறுபத்தி ஒன்றாவது ஸ்லோகம் கடாட்ச சதகம். ஆச்சரியமம்ப மதனாப்யுதயாவலம்பக காமாட்சி சஞ்சல நிரீட்சண விப்ரமஸ்தே தைரியம் விதூய தனுதே ஹிருதிராகபந்தம் சம்போஸ்ததேவ விபரீததயா முனீனாம். ஆச்சரியமம்ப மதனாப்யுதயாவலம்பக காமாட்சி சஞ்சல நிரீட்சண விப்ரமஸ்தே தைரியம் விதூய தனுதே ஹிருதிராகபந்தம் சம்போஸ்ததேவ விபரீததயா முனீனாம். தாயே காமாட்சியே, அம்பாளோட என்ன கண்ணு சொல்றன்னா சஞ்சலமான நிரீட்சணம். காமாட்சி சஞ்சல நிரீட்சண விப்ரமஸ்தே. உன்னுடைய சஞ்சலமான கண் நோக்கம் அங்கே இங்கே அசையிறது அம்பாளோட கண்கள், அதனால சஞ்சலமான கண்ணோக்கம் அப்படிங்கிற. அப்ப அந்த சஞ்சலமான கண்ணோக்கத்தின் அந்த ஒளி காந்தியானது அது சஞ்சலத்தை உள் கொண்டது ஆகானாலும் அது யார் யாருக்கு உதவி பண்றதுனா மன்மதனுக்கு. அப்போ அந்த மன்மதனுடைய நன்மைக்கு அது என்ன நன்மை சொல்ற? பெரு பெரு நலம், மிகுந்த நலத்திற்கு ஆதாரமான ஊன்றுகோலாக இருக்கின்றதா அம்பாளுடைய அந்த சஞ்சலமான கண்ணோக்கம், அதோட காந்தி மன்மதனுடைய மிகுந்த நன்மைக்கு ஆதாரமான ஊன்றுகோலாக இருக்கிறது அப்படின்னு சொல்ற. அடுத்தது என்ன சொல்ற? பரமசிவன் சம்புதேவர், சம்புதேவருடைய மனதில் உள்ள தைரியத்தை எல்லாம் போக்குறதாம். அவர் திரிபுரத்தை அழித்தவர், அப்பேற்பட்ட வீரர். ஆனால் அவருடைய தைரியத்தை போக்கிவிட்டு ஆசை அப்படிங்கிற பந்தத்தை கொடுக்கறதாம்.
அப்போ தைரியம் விதூய தனுதே கிருதி ராகபந்தம் அப்படிங்கிற, அப்போ அந்த தைரியத்தை போக்கிவிட்டு ஆசை அப்படிங்கிற பந்தத்தை அவருக்கு உண்டாக்குகின்றதாம் அம்பாளுடைய கண்ணோக்கம். ஆனா அதே கண்ணோக்கம் என்ன பண்றதுன்னு சொல்றாருன்னா, முனிவர்களுக்கு அந்த ஆசை அப்படிங்கிறது இல்லையா, அதெல்லாம் அறவே ஒழுக்கிறது. அந்த பந்தத்தை நீக்கி மனதிலே தைரியத்தை உண்டாக்குகின்றது அப்படிங்கிறார். பரமசிவனுக்கு தைரியத்தை போக்கி சஞ்சலத்தை உண்டாக்குகின்றது, ஆசை அப்படிங்கிறத உண்டாக்குகின்றது. ஆனால் முனிவர்களுக்கோ அந்த ஆசை அப்படிங்கிற பந்தத்தை வேரோடு அறுத்து மனதிலே தைரியத்தை கொடுக்கின்றது. இது எப்படி நேர் மாறா அப்படி இருக்குன்னு சொல்றாரு இல்லையா, எப்படிப்பட்டதாக இருக்கின்றது, இது ஆச்சரியமானா இருக்கு அப்படிங்கிற தைரியம் உள்ளவனுக்கு பரமசிவனுக்கு தைரியத்தை நீக்கி ஆசையை கொடுக்கின்றது, முனிவர்களுக்கு ஆசையை நீக்கி தைரியத்தை கொடுக்கின்றது. இது நேர்மாறாக இருக்கின்றது, இது ரொம்ப ஆச்சரியம் அப்படிங்கிறார். அப்போ அந்த கடாட்சம் என்ன பண்றதா, தனக்கு இல்லாத திடத்தன்மையை மன்மதனோடு செல்வம், அவன் என்ன காம கணை, அவன் அதாவது அவனோட செல்வம். அப்போ முனிவர்களோட மனத்திற்கு எதை கொடுக்கிறது? தைரியத்தை கொடுக்கின்றது. அப்போ பரமசிவனுடைய மனதோட திடத்தன்மையை அழிக்கின்றது. அப்போ இது எப்பேற்பட்ட ஆச்சரியமானது அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. அப்போ மன்மதனை வந்து உஜ்ஜீவனம் செய்ததுனால சிவனையே ஜெயிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அம்பாள் வந்து மன்மதனுக்கு கொடுக்கிறார். அப்ப சம்புதேவன் என்ன பண்றார்? காமதேவனோட பானத்தினால மன தைரியத்தை இழந்து காதல் வயப்படுறாராம். ஆனா முனிவர்களுக்கு ஆசையையும் பந்தத்தையும் எந்த கண்ணோக்கம் விளக்குகின்றதோ அது சிவனுடைய மனதில ஆசையையும் பந்தத்தையும் ஏற்படுத்துகின்றது. இதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம் அப்படின்ற லலிதா சஹஸ்ரநாமத்துல ஏற்கனவே நம்ம பார்க்கிறோம். பாசஹஸ்தா பாசஹந்திரி, அந்த பாசங்கிற ஹஸ்தத்தை கையில வச்சுட்டு இருக்கா, பாசத்தை அதை உடையவளா இருக்கின்றாள். அப்ப பாசத்தை கையில் கொண்ட தேவியே அந்த பாசத்தையும் நீக்குகிறாள், பாச ஹந்திரி அப்படின்னு சொல்ற. இது எப்பேற்பட்ட இதா இருக்கு அப்படின்னு சொல்ற. இப்ப அடுத்த ஸ்லோகத்துல அறுபத்தி இரண்டாவது ஸ்லோகம் பார்க்கலாம்.
ஜந்தோ சக்ரித் பிரணமதோ ஜகதீட்யதாம் ச தேஜஸ்விதாம் ச நிஹிதாம் ச மதிம் சபாயாம் காமாட்சி மாட்சிகஜரீமிவ வைகரீம் ச லக்ஷ்மீம் ச பஷ்மலயதி க்ஷணவீக்ஷணம் தே. ஜந்தோ சக்ரித் பிரணமதோ ஜகதீட்யதாம் ச தேஜஸ்விதாம் ச நிஹிதாம் ச மதிம் சபாயாம் காமாட்சி மாட்சிக ஜரீம் இவ வைகரீம் ச லக்ஷ்மீம் ச பஷ்மலயதி க்ஷணவீக்ஷணம் தே. அப்போ காமாட்சியை பத்தி இதுல என்ன சொல்ற பார்க்கலாம். அம்மா காமாட்சியே, உன்னுடைய க்ஷண வீட்சணம் அப்படிங்கிற அந்த க்ஷண பொழுது நீ பார்த்தா போதும், அந்த பார்க்கிற அந்த பார்வை உன்னையே நீயே கதி அப்படின்னு உன்னையே ஒரு முறை அடி வணங்குகின்ற அந்த பிராணிக்கு, அதாவது நம்மை போன்றவர்களுக்கு உலகோர் அனைவராலும் புகழ்வதற்குரிய நிலையை கொடுக்கிறாளாம். இது ஏற்கனவே நம்ம பார்க்கிறோம் சௌந்தரிய லகரியில ஆச்சாரியார் எடுத்து சொன்னார், அவளை வணங்கினா என்னெல்லாம் பாக்கியம் கிடைக்கும்னு. அப்போ தேஜஸ் அப்படி கொடுக்கிறாளாம். இப்ப ஞானிகளோட சபை, கற்று அறிந்த பண்டிதர்களோட சபையில நன்கு, அதாவது அந்த சபையிலேயே சிறந்து விளங்கக்கூடியவராக கூரிய புத்தியை கொடுக்கிறாளாம். அடுத்தது மடை திறந்த வெள்ளம் போல அப்படி தேனோட அருவி பாயறது போல அந்த வாக்கு, அந்த வாக்கு வெள்ளத்தை கொடுக்கிறா, செல்வத்தை கொடுக்கிறா. இதையெல்லாம் மிகுதியாக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியதாக உன்னுடைய கண்ணோக்கம் அமைந்திருக்கின்றது. ஏன்னா ஆச்சாரியர் சொன்ன சௌந்தர்யலகரியில பார்ப்போம், சரஸ்வத்யா. அப்ப என்ன சொல்ற, லக்ஷ்மி வந்துடுறா, சரஸ்வதி வந்துடுறா, அம்பாளை இது பண்ணினா எல்லாருமே வந்துடுவா அப்படிங்கிற. அப்போ மூகருக்கு என்ன நினைக்கிறாருன்னா, அவர் வந்து மூகர் ஊமையா இருந்தார். அப்ப தன்னை போல அம்பாளை ஒரு முறை அடி பண்ணிட்டா போறோம், அவளுடைய கடாட்சத்தை வாங்கின பெற்றவன் எப்படி அவன் மிருக பிறவி இருந்தால் கூட மறுக்ஷணம் அந்த கணமே அந்த Muka Kavi யை போல அவர் எங்க காமகோடி பீடத்துக்கே போய் அவர் பீடாதிபதியா உட்காத்தினார். அப்ப சர்வக்கிய பீடாதிபதியாலா அதுல உட்காத்தி வச்சு ஜெகத் குருவாக்கி அம்பாள் அவளுடைய காவியத்தில தேன் மழை அப்படின்னு பொழியறது இல்லையா? Muka Kavi நம்ம அப்ப பாக்குறோம், ஒவ்வொரு சதகமா பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே தேன் மழை பொழிவது போன்ற சொல் வளத்தை உடையவனாக ஆக்குகின்றது. அப்போ வேதங்கள் அப்படிங்கிற அழியா செல்வங்களை உடையவனாகவும் ஞானிகளுக்கெல்லாம் தலைவனாகவும் தேஜஸ் அப்படி புத்தி கூரிய புத்தி உடையவனாக தேஜஸ் உடையவனாகவும் அவரை மாற்றும் அந்த கடைக்கண் பார்வை அப்படின்னு சொல்றார். ஏன்னா அவர் வந்து இதை வந்து உறுதியா சொல்றார். அம்பாளோட முன்னிலையிலேயே உன்னை நீ உன்னோட பார்வை போட்டா அவ எப்படியெல்லாம் ஆயிடுவா அப்படின்னு Muka Kavi தான் எப்படி மாறினோமோ அப்படி நினைச்சுன்னு சொல்றார். அதத்தான் அம்பாளோட கடாட்சம் ஒரு கணப்பொழுது அவனை வணங்குவரோட மேல பட்டா போறோம். அவள் கேட்பார் ஆதிசங்கரர், அம்மா உன்னோட பார்வையை கொஞ்சம் என் மேல விட்டா உனக்கு என்னமா அதனால நஷ்டம் வந்துட போறது, உனக்கு என்ன கஷ்டம் அதுல அப்படின்னு கேட்கிற மாதிரி அவள் ஒரு க்ஷணம் நம்ம மேல அந்த பார்வை பட்டா எப்படிப்பட்ட நிலை உண்டாகுங்கிற எல்லாராலும் போற்றி மதுக்கு மதிக்க தகுந்த நிலை உண்டாகும். அப்படியே பார்த்த மாத்திரத்திலே அவளுக்கு அந்த தேஜஸ், ஆச்சாரியாள்லாம் பாக்குறோம் தேஜஸ் எப்படி இருக்கு, அப்படிப்பட்ட ஒரு பொலிவு தேஜஸ் கிடைக்கும். எல்லா கற்றறிந்த சபையோர்கள் மத்தியில வந்து கூறிய புத்தி, அப்புறம் தேனோட அருவி போன்ற வாக்கு, அது மட்டும் இல்ல செல்வந்த செல்வத்தையும் கொடுத்து மிகுந்த சிறப்பு உடையவனாக அம்பாளோட அந்த கண்ணோக்கம் அவனை மாற்றிவிடும் அப்படின்னு சொல்றார். அடுத்தது அறுபத்தி மூன்றாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பார்க்கலாம். காத்தம்பினி கிமயத்தே ந ஜலானுஷங்கம் பிருங்காவலி கிமுரரி குருதேன பத்மம் கிம் வா கலிந்ததனயா சகதே சகதேன பங்கம் காமாட்சி நிச்சயபதம் ந தவாட்சி லக்ஷ்மீஹ காதம்பினி கிமயதே ந ஜலானுஷங்கம் பிருங்காவலி கிமுரரி குருதேன பத்மம் கிம் வா கலிந்ததனயா சகதேன பங்கம் காமாட்சி நிச்சயபதம் ந தவாட்சி லக்ஷ்மீஹி.
காமாட்சியே, மேகங்கள் வானத்துல எப்போதும் சஞ்சரிச்சுட்டே இருக்கும் இல்லையா? அந்த மேகங்கள் பார்த்தோம்னா அப்படியே நகர்ந்துட்டே போயிட்டு இருக்கும். நம்ம பார்க்கலாம், சில சமயம் பார்ப்போம், அந்த மேகமே வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு விதமா காட்சி அளிக்கும். அந்த நகரும் போது அந்த அதோட அமைப்பை பார்த்தோம்னா அப்போ எப்பொழுதும் சஞ்சரித்து கொண்டே இருக்கின்ற அந்த மேகங்களோட வரிசை என்ன பண்ணுமா, மழை பொய்யும் போது ஓர் இடத்துல அப்படியே நிலைச்சு நின்று அப்படியே மழையா பொழியும். அத மாதிரி அந்த ஜலத்தோடு சேர்ந்திருக்கும் நிலையை அது அடைகின்றது இல்லையா? அந்த ஜடத்தன்மை பொருந்திய நிலையை அடையிறது. அப்போ பூக்களை எல்லாம் அதையே வண்டுகள் பூக்களை சுத்தும் இல்லையா, அதோட வாசனை அந்த பூக்களை சுத்தி அதுல தேன் குடிக்கிறதுக்கு. அப்போ பூக்களையே நாடி திரியும் அந்த வண்டுகள் வரிசையா ரீங்காரம் விட்டுட்டு வரும் இல்லையா? அப்ப அது தாமரை மலரை பார்த்தாச்சுன்னா அதுல போய் உட்கார்ந்துடும். அப்ப அதனோடு போய் அது பொருந்தி இருக்கே. அப்புறம் இன்னும் என்ன சொல்ற, யமுனா நதியை சொல்ற, ஓயாம கடலையே நோக்கி போகின்ற அந்த கலிந்தனுடைய மகள் காளிந்தி அப்படின்னு அந்த நகை, அந்த நதி யமுனைக்கு பேர் காளிந்தி. அந்த காளிந்தனுடைய மகள் அது என்ன பண்ற, பலராம பலபத்திர தேவர் என்ன செய்யறார், ஒரு சமயம் கலப்பையால அதை தடுப்ப. அப்ப அதை தடுக்கும் போது அதை பொருட்படுத்திட்டு அதையே தடுத்து நின்றுடுதான் அந்த இடத்துலயே. அப்போ ஒரு க்ஷணம் அதுவும் நின்னுது. அப்போ உன்னுடைய கண் அப்படிங்கிற அந்த ஸ்ரீதேவி மட்டும் தன்னுடைய சலன சுபாவம் அங்கே இங்கே இப்படி இப்படி மாறி மாறி அசைஞ்சிட்டு போயிட்டு இருக்கே, அது ஏமா அது மட்டும் ஒரு ஸ்திரமான நிலைக்கு போகல, இதெல்லாம் போறதே ஏமா அது மட்டும் போக மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்ற. ஏன்னா காளிந்தன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, யாத்தேவ யமுனா பூர்ணா சமுத்திரம் லவணார் லவணானவம் அப்படின்னு ராமாயணத்துல அயோத்தியா காண்டத்துல சொல்லியிருப்பா. அந்த நூத்தி அஞ்சாவது அந்த இதுல பத்தொன்பதாவது ஸ்லோகத்துல யமுனையை கூட ஒரு தடவை பலபத்திர தேவர் தன்னுடைய கலப்பையால தடைப்படுத்தி நிறுத்தும் போது அது நின்னது இல்லையா? ஆனால் உன்னுடைய கடாட்சம் வந்து எப்பொழுது யாராலையுமே தடைப்படாம இரு இருந்து அடியார்கள் மேல எப்பொழுதும் அது வந்து தன்னுடைய கருணை பார்வையை செலுத்தி கொண்டே இருக்கின்றதேமா, அது ஓயவே இல்லையே. இல்லை, இதெல்லாம் ஓயக்கூடிய தன்மையா இருந்தாலும் அப்படி இருக்கே, ஓயாத தன்மையுடைய இருந்தாலும் ஓய்ந்து இருக்கு. ஆனால் உன்னுடைய பார்வை மட்டும் அடியார்கள் மேல அப்படியே கருணை மழை பொழிந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்னு Muka Kavi ரொம்ப ஆச்சரியமா அழகா சொல்றாரு இதுல. இப்போ ஆகாயத்துல மேகங்கள் வரிசை அப்படியே போயிட்டே இருந்தாலும் மழையா பொழியும் போது ஒரு இடத்துல வந்து நிலைச்சு நின்று அதை ஜலத்தோடு இருந்து அப்படியே அசையாத தன்மையோட இருக்கு. வண்டுகள் கூட அந்த தேனுக்காக அங்கங்கே சுற்றி போனோட மது தாமரை மலரை பார்த்தோன்னா அதுல போய் உட்கார்ந்துட்டு அதுலயே உண்டாயிடுது. அப்படியே தாமரை கூம்பி போகும்போது வண்டு உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கும், அதுல போய் ஒன்றாகின்றதே. இந்த யமுனை நதி கூட கங்கையோட இணையும் போது தன்னோட தனித்தன்மையை இழந்து கங்கையாவே அது மாறுறது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதைத்தான் பலபத்திர தேவர் கலப்பையான ஒரு கணம் நிறுத்தும் போது அது கூட நிறுத்திடுதே. ஆனா அவருடைய கடாட்சம்ங்கிற லக்ஷ்மி மட்டும் அங்கேயும் இங்கேயும் எப்பொழுதும் நிலை பெறாமல் அலைந்து கொண்டு அடியார்கள் மேல அப்படியே கருணை மழை பொழிந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்னு Muka Kavi சொல்ற. அடுத்தது அறுபத்தி நான்காவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பார்க்கலாம். காகோல பாவக த்ரிணீகரணே விதட்சக காமாட்சி பாலக சுதாகர சேகரஸ்ய அத்யந்த சீதலதமோப்யனுபாரதம் தே சித்தம் விமோகயதி சித்ரமயம் கடாட்சக. காகோல பாவக த்ரிணீகரணே விதட்சக காமாட்சி பாலக சுதாகர சேகரஸ்ய அத்யந்த சீதலதமோப்யனுபாரதம் தே சித்தம் விமோகயதி சித்ரமயம் கடாட்சக. அம்பாளோட பார்வை எப்படி இருக்கு? குளிர்ந்த பார்வை. காமாட்சியே எல்லாவற்றையும் விட மிகவும் குளிர்ச்சியான தன்மையை உடையது எது? அம்பாளுடைய கடாட்சம். அப்படிப்பட்ட குளிர்ந்த தன்மையை உடைய உன்னுடைய இந்த கடாட்சமானது காக்கோல பாவக அப்படிங்கிற காக்கோலம் என்னது? கால அலகால விஷம், காலக்கூட விஷம். அப்படி அதையாக்கிய அக்னியை கூட புல்லாக்கி மாத்திரதான். அப்ப அக்னியோட வெப்பத்தை கூட குளிர்விக்கும் தன்மை அதில் திறமை கொண்டதாகி அமிர்தத்தை பொழிகின்ற பால பாலக சுதாகர சேகரஸ்ய அத்யந்த சீதல தமோ அனுபாரதம் தே அப்படிங்கிற. அப்ப அமிர்தத்தை பொழிகின்ற அந்த சந்திரனுடைய இளம் பர் இளம்பிறை பாலக சுதாகர சேகரஸ்ய, சுதாகர சுதன் யாரு? பையன். அப்போ அந்த பாலக இளம் பிறையை தன்னுடைய முடியில் சூடியவனான பரமசிவனுடைய மனதை என்ன செய்யறா? சித்தம் விமோகயதி, மோகத்தை அடைய செய்வதாக மனதை எப்பொழுதும் இடைவிடாமல் அப்படியே மயக்க ஒருபடி செய்கின்றதே. அப்போ இது ஆச்சரியம் அப்படின்னு சொல்றாரு. இது வந்துட்டு எப்ப ஏற்பட்ட ஆச்சரியமா இருக்கு. இது வந்துட்டு அக்னியோட இதை கூட குளிர்ச்சி அடையக்கூடிய தன்மை கொண்டது உன்னுடைய பார்வை. ஆனால் அந்த சிவனுடைய இளம் பெருகி சூடியவரான சிவ சிவபெருமானுடைய மனதை வாடி மயங்கும்படி செய்கின்றதே அப்படின்னு சொல்ற. அப்போ விஷ அக்னியோட தாபத்தையும் கூட லட்சியம் செய்யாத, ஏன்னா ஆலகால விஷத்தையே அப்படியே உருண்டையாக்கி விழுகிறவர் கண்டத்துல அப்படியே வச்சுட்டார் பரமசிவன். அவருடைய மனதிற்கு அமிர்தத்தை பொழிந்தும் குளிர்ந்த கிரணங்களை வீசி வெப்பத்தையே மாற்றக்கூடிய தன்மை கொண்ட அந்த உஜ்ஜீவிக்க செய்யும் அந்த சந்திரனை தலையில் அணிந்து கொண்டா கூட எப்பொழுதும் அவருடைய மனசுல காமத்தோட அந்த வெப்பத்தை கொடுக்கக்கூடிய காமாட்சியோட கடாட்சம். ஆனால் அது எப்பேற்பட்டதான்? குளிர்ந்த தன்மையுடைய வஸ்துக்களில் மிகவும் குளிர்ச்சியான தன்மை உடையது அப்படின்னு எப்பேற்பட்ட குளிர்ச்சி உடையது, அது எப்படி அவர் மனசுல போய் அந்த காம வெப்பத்தை உண்டாக்குகின்றதுன்னு ஆச்சரியமா Muka Kavi இந்த ஸ்லோகத்துல கேட்கிறார். அவர் வந்துட்டு அப்ப அம்பாளோட அந்த பார்வை காலக்கூட விஷத்தோட அக்னியோட வெப்பத்தை கூட குளிர்விக்கும் திறமை கொண்டதே, உன்னுடைய சிவனுடைய மனதை போய் எப்படி மயங்கும்படி செய்கின்றதேமா அப்படின்னு சொல்ற. ஏன்னா சிவபெருமான் வந்து அந்த ஆழகால விஷத்தோட வெப்பத்தை தணியறதுக்கு தான் அந்த அமிர்த பானம், நிலவை தலையில சூடிட்டு இருக்கிறது அப்படிங்கிற அந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க. ஆனா உன்னுடைய கடாட்சம்ங்கிற வெப்பத்தினால அவருடைய மனசுல எப்பவும் வந்து அந்த காமத்தோட இது வந்து தகிப்பு இருக்கு அப்படிங்கிற. ஏன்னா சுருட்டப்பள்ளியில நீங்க பார்த்தா தெரியும், சிவபெருமான் வந்து விஷத்தை குடிச்சதுனால அந்த விஷத்தோட வேகம் தாங்காம அப்படியே பள்ளி கொண்ட அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் சிவபெருமான் அம்பாளோடு த மடியில வந்து பள்ளி கொண்டு தேவியோட மடியில சயனித்து காட்சி தருகிறார். அப்ப அங்க எப்படி இருக்காளாம்? அப்ப தேவி அந்த சிவபெருமானை சுத்தி தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் சுத்தி நிக்கிறா. அம்பாளோட ஸ்பர்சத்தோட அந்த கழுத்துல அப்படியே கையை வச்சுட்டு அம்பாளோட மடியில தலை வச்சுட்டு சிவபெருமான் படுத்துட்டு இருக்கிற அந்த அற்புத காட்சிய அந்த சுருட்டப்பள்ளியில மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது அறுபத்தி ஐந்தாவது ஸ்லோகத்துல நாம என்ன பார்க்கலாம், அவர் என்ன சொல்றார் பார்க்கலாம். Muka Kavi கார்பண்யபூர பரிவர்த்திதமம்பமோக கந்தோத்கதம் பவமயம் விஷபாதபம் மே துங்கம் சினத்து துகிநாத்ரிசுதே பவத்யாக காஞ்சிபுரேஸ்வரி கடாட்சகுடாரதாரா. கார்பண்யபூர பரிவர்த்திதமம்பமோக கந்தோத்கதம் பவமயம் விஷபாதபம் மே துங்கம் சினத்து துகிநாத்ரிசுதே பவத்யாக காஞ்சிபுரேஸ்வரி கடாட்சகுடாரதாரா. துகிநாத்ரி சுத்தே அப்படின்னு சொல்ற காமாட்சி அம்பாள் யாரே? உண்மையே பனியரசனின் பெற்ற மகள், பனிமலை பெற்ற மகளே, இமய மகள், இமவானுடைய புத்திரி, பனிமலை பெற்ற மகளே. எப்படி இருக்காள் அவள்? Kancheepuram த்துல ஈஸ்வரியாக இருக்கின்றவள், Kanchi நகரத்துக்கே ஈஸ்வரியாக தலைவியாக இருக்கக்கூடியவளே, உன்னுடைய கடாட்சம் அப்படிங்கிற கோடரி, அதோட கூரிய முனை என்னுடையது. அப்படிப்பட்ட வறுமை அப்படிங்கிற என்னோட, நானும் வறுமையானவன்மா, அப்படிப்பட்ட அந்த வறுமைங்கிற அந்த நீர்னால செழித்து வளர்ந்திருக்கு என்னோட அஜ்ஞானம். அப்ப அந்த அஜ்ஞானம் என்கிற அந்த கிழங்கு அந்த முளையிலிருந்து செழித்து ஓங்கி வளர்ந்திருக்கின்ற மிக்க வளர்ச்சியுடைய என்னுடைய அந்த சம்சாரம் அப்படிங்கிறது விஷ விருட்சங்கிறது. இந்த சம்சார கடல்ல நம்ம சுத்தி உழண்டுட்டு இருக்கோமே, இப்படிப்பட்ட இந்த விஷ விருட்சத்தையே வெட்டி வீழ்த்தட்டுமா உன்னுடைய கண்ணோக்கம் அப்படிங்கிற உன்னுடைய கடாட்சங்கிற கோடரி, அதோட கூரிய முனை என்னோட சம்சாரங்கிற விஷ விருட்சத்தை அடியோடு வேரோடு அறுக்கட்டும், வெட்டி வீழ்த்தட்டும் அப்படின்னு Muka Kavi இந்த இதுல வேண்டிக்கிறார். இப்போ பனிமலை மகள் Kancheepuram த்துக்கு ஸ்ரீம சிம்ஹாசனேஸ்வரி, Kancheepuram த்துக்கு ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி, Kancheepuram த்தோட மகாராணி, அப்படிப்பட்ட காமாட்சியோட கடாட்சம் அப்படிங்கிற கோடரி கார்பண்ய பூர பரிவர்த்திதம் அம்பமோக, இந்த சம்சாரங்கிற விஷ விருட்சத்தை அடியோட வெட்டி வீழ்த்தணுமா, நான் உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறதெல்லாம் அதுதான். இந்த விஷ விருட்சம் எப்படி வளர்ந்துருக்குன்னா, இந்த வறுமை அப்படிங்கிற வளமான நீர் செழிப்பு, நல்லா அந்த வறுமைங்கிறத வளமையான நீர் அப்படிங்கிற, அதனால அதை விட்டு அஜ்ஞானம் அப்படிங்கிற வேறு அந்த செடி வந்து வளர்ந்து மரமா வளர்ந்துருக்கு, விஷ விருட்சமா அடி மரத்துல இருந்து ஓங்கி வளர்ந்துருக்கு. அப்படி இருக்கிற இந்த இந்த விஷ விருட்சம் அப்படிங்கிற சம்சாரத்தை உன்னுடைய கோடரி கடாட்சங்கிற கோடரி முனையால அடியோட வெட்டி வீழ்த்தி எல்லா கெட்ட இதிலிருந்து கேடுகளிலிருந்தும் என்னை காத்து நீ ரட்சிக்க வேண்டும் அம்மா அப்படின்னு Muka Kavi வேண்டிக்கிறார். நாமும் அம்பாளோட பாதத்துல வணங்கி அம்பாள்கிட்ட சரணடைஞ்சு வேண்டிப்போம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.